விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஒரு 3 ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு முகப்பில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் தார் ரோடு வந்துடும். அதாவது வந்து தோட்டத்துக்கு மேற்கு திசையிலையும் தோட்டத்துக்கு வடக்கு திசையிலையும் ரெண்டு பக்கம் தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க. இப்போ நாம் நின்றுட்டுருக்கிற இந்த தோட்டத்துக்கு உண்டான குபேர மூலையில் நின்றுட்டு தான் பார்த்துட்ருக்குறோம். இதுலேருந்து குபேர மூலையிலேருந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலைக்கு கம்பி வேலி போட்டுருக்குது காடு முழுசுமே. அது பார்த்திங்கன்னா ஒரே நேர் தாங்க. இப்போ இந்த ஏரியா பார்க்குறீங்களே, இது வந்து பக்கத்து காடு. நாம் பார்க்க வந்த தோட்டம் பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காடுங்க. இப்போ நம்ம குபேர மூலையிலேருந்து அப்படியே வந்து வாயு மூலைக்கு போகிறோம். குபேர மூலை, வாயு மூலை, ஜலம் மூலை மூணுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு பேஸே வந்துடுங்க. காடு முழுசுமே பார்த்திங்கன்னா வாழை தான் பயிர் பண்ணிக்கிறாங்க. தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா மண் பார்த்திங்கன்னா நல்லா செங்கட்டு தாங்க, செம்மண் பூமி தான், மண் எதுவும் குறையில்லை. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 30 மரம் காய்ப்பு மரங்க. மொத்தமாக வந்து 3 ஏக்கராவுக்கு சேர்ந்து ஒரு 30 மரம் தான் இருக்குது காய்ப்பு மரம். இதுக்கு தண்ணி சோர்ஸ் பார்த்திங்கன்னா 2 போர் இருக்குது, 10 HP service இருக்குதுங்க. ஃப்ரீ சர்வீஸு 10 HP service இருக்குது. பாருங்க, இது வந்து வடக்கு திசையில் இருக்கிற தார் ரோடுங்க. அதாவது தோட்டத்துக்கு வடக்கு திசையில் இருக்கிற தார் ரோடு. இப்போ நம்ம இது பார்த்தோம்லங்க, இப்போ வந்தோம்ல குபேர மூலையிலிருந்து, அது வந்து தோட்டத்துக்கு மேற்கு திசையில் இருக்கிற தார் ரோடு. ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு தார் ரோடு அமைஞ்சிருதுங்க. தோட்டம் நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சதுரமாகவும் வரும், சதுரமாகவும் எடுத்து செவ்வக டைப்பில் எடுத்துக்கலாங்க. செவ்வக டைப் தான். காடு வந்து நல்லா கிழக்கு சருவுங்க. கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குது.
தென்னை மரம் பாருங்கள், மரம் நல்லா காய்ப்புங்க. நல்லா கொத்து கொத்தாக நல்லா காய்ப்பு. முழுசுமே வந்து தென்னந்தோப்பு வச்சாலே நல்லா காய்ப்பு வருங்க. என்ன காரணம்னா செம்மண் கொஞ்சம் சரளிங்க, செங்கட்டு சரளின்னு சொல்லுவாங்க. காய்ப்பெல்லாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். அதனால் வந்து பெருசாக குறை சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க. நல்லா சொட்டு நீர் தான் போட்டுக்கிறாங்க உள்ளே. உங்களுக்கு உள்ளே வந்து காட்டிலின்னு வருத்தப்படுவீங்க, அதனால தான் உள்ளேயே வந்துட்டேன். இது வந்து பொலி கட்டி விட்டுக்கிறாங்க. இல்லை கல் சுவர் போட்டு நல்லா பொலி கட்டி விட்டுருக்குறாங்க. அந்த காற்றுக்கு வாழை மரம் சாஞ்சு போயிருமில்ல, அதுக்காக பெல்ட் போட்டு எல்லாம் இழுத்து கட்டிக்கிறாங்க. நல்ல சருவு வந்து கிளை சருவு நல்லா இருக்குது. வந்துங்க தண்ணி தொட்டி நல்லா பெரிய தொட்டியை கட்டி அதில் தண்ணி விட்டு பண்ணிக்கிறாங்க. இந்த தண்ணி தொட்டியும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வடக்கு திசையில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கீழ்கைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இந்த தண்ணி தொட்டி நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. நல்லா ரவுண்டு தொட்டி கட்டி நல்லா ஜம்முன்னு பண்ணி வச்சுக்கிறாங்க. வாழையெல்லாம் பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்குது. தார் பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது. அதனால் நல்லா அருமையான தோட்டம். 3 ஏக்கராவுக்கு தென்னை மரம் தான் ரொம்ப கம்மியாக போச்சு. இதெல்லாம் சர்வீஸு. தென்னை மரம் பாருங்க, காய்ப்பு எல்லா மரத்துலேயுமே நல்ல காய்ப்புங்க. 30 மரத்துலேயுமே நல்ல காய்ப்பு.
இப்போ நம்ம குபேர மூலையிலிருந்து வாயு மூலைக்கு வந்து வாயு மூலையிலிருந்து மறுபடியும் ஜல மூலைக்கு போயிட்டுருக்குறோம். தனி தொட்டியெல்லாம் பார்த்தோம், சர்வீஸ் எல்லாம் பார்த்தோம். போர் காட்டுக்குள்ளே தான் இருக்கும், இதை பார்த்துடலாம். அங்கங்கே வந்து பைப் லைனு, சொட்டு நீர் பாசனத்துக்கு உண்டான பைப் லைன்லாம் போட்டிருக்கிறாங்க. தோட்டம் எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரங்க. இந்த கண்ணாமூச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஏரியாவில் இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா இதாங்க நம்மளுக்கு இந்த தோட்டத்துக்கு உண்டான ஜலமூலைங்க. அதில் எதுவுமே கட் ஆகலை, எல்லாம் நேருக்கு நேராக இருக்குதுங்க. எந்த கிராஸோ ஒரு பெண்டோ எதுவும் இல்லை, நல்லா இருக்குது. அப்படி நாம் வந்து அக்னி மூலைக்கு போகலாங்க. வந்துங்க காடு வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி புதுசாக தான் அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. புது மண், அதனால் உங்களுக்கு அப்படித்தான் தெரியும். செங்கட்டு தாங்க, ஆனால் பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் சரளி கலந்த மாதிரி வரும். அது புது மண்ணுக்கு அப்படித்தான் இருக்கும். வெள்ளாமை பண்ண பண்ண சரியாக போயிருங்க. மற்றபடிக்கு காடு வந்து வாஸ்துப்படி இருக்குதுங்க, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. பாருங்க, இதுதான் சர்வீஸு கம்பம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜலமூலையிலிருந்து கிழக்கோட்டில் பொலி, இதுதான் பொலி. பொலி ஓரமாக ஒரு லைனு சொந்தத்துக்கு, அதாவது இந்த காட்டுக்கு சர்வீஸ்க்காக அது மட்டும் வருது. வேறு எதுவும் லைனெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே இது கிராஸ் ஆகலாம் போகல. தென்னை மரம் பார்த்திங்கன்னா இந்த ஓரம் மரம் தான் வச்சுருக்குறாங்க. ஆனால் எல்லாமே காய்ப்பு மரம் தாங்க. மரத்தையெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. நாட்டு மரங்க, ஹைப்ரிட்லாம் இல்லை. பார்த்திங்கன்னா அக்னி மூலைக்கும் ஜலமூலைக்கும் நடுவில் கிழக்கு திசையில் கிழக்கோட்டு பொலி ஓரமாக வந்து இந்த போர் போட்டிருக்கிறாங்க. இது சர்வீஸ் ரூமு. பாருங்கள், இந்த மரம் நல்லா காய்ப்புங்க. தென்னந்தோப்பு வச்சாலும் அருமையாக இருக்குங்க இந்த மண்ணுக்கு. ஒரு தென்னந்தோப்பு பாக்கு தோப்பு வைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு தோட்டம், தோட்ட நிலம்.
விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து பெருசாக குறையாதுங்க. நீங்கள் வந்து சொல்கிற விலையிலிருந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக தான் குறையும். நாங்கள் வந்து எக்ஸாக்டாக தான் சொல்கிறோங்க. நாங்களாம் ஒரு பன்னாட்டெலாம் பண்ணுறதில்ல. காட்டுக்காரர் வந்து என்ன ரேட்டு சொல்கிறாரோ அதைத்தான் சொல்லுவோம். அதிலிருந்து வந்து நம்ம குறைச்சி பேசிக்க வேண்டியதுதான். இதுதாங்க அக்னி மூலைங்க. கல் அளவை கல் கம்பி வேலி இதிலிருந்து இது வந்து இந்த கம்பி வேலி வந்து பக்கத்து காட்டுக்காரர் போட்டு பாராட்ட தெரியுது. சரி, பொதுவில் இது ரெண்டு பேரும் போட்டாங்களே என்னமோ, இந்த ஒரு பக்கம் தான் இருக்குது கம்பி வேலி. இப்போ நம்ம குபேர மூலையிலிருந்து நேராக பார்த்தோம்ங்களங்க அக்னி மூலை நோக்கி. இப்போ அக்னி மூலையிலிருந்து குபேர மூலை நோக்கி பார்த்துட்ருக்குறோம். இது வீடியோ ஃபஸ்ட்டில் காட்டணும்ல அந்த வெறும் பூமி அது. அதனால் தோட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. நல்லா வாஸ்துபடியும் அமைஞ்சிருக்குது. வீடியோவில் நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுங்க. நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால், மற்றபடி தேவைப்பட்டால் நிலம், இந்த நிலம் தேவைப்படுது அப்படி வர்ற பட்சத்தில் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றேன். ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் ஒரு வாட்டி வந்து பாருங்கள். திருப்தியாக இருந்தால் அப்புறம் காட்டுக்காரர்கிட்ட நேரில் போய் பேசலாம். ஒரு நல்ல நிலம் வாஸ்துப்படி அமையிறது ரொம்ப கஷ்டங்க. நாங்களும் ஊர் ஊராக சுற்றுறோம். அதாவது நம்மளுக்கும் நம்ம வீடியோவுக்கு நம்ம நிலம் எதிர்கால பலம் சேனலுக்கு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் பெருமைக்கு சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நானே வந்து எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தால் மட்டும்தாங்க வீடியோ போடுவேன். ஓரளவுக்காவது வாஸ்து இருக்கணும், ஓரளவுக்காவது தண்ணி ஏரியாவாக இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து ரேட்டும் வந்து கொஞ்சம் கணிசமாக அந்த மாதிரி அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரிங்க. இப்போ நான் ஏக்கர் வந்து 1 கோடி ரூபாயில் போடுறதும் போடத்தான் செய்கிறேன். 1.25 கோடி ரூபாயிலையும் போடுறேன், 1.5 கோடியிலையும் போடுறேன். அந்தந்த ஏரியா மார்க்கெட்டுங்க, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இப்போ இந்த ஏரியா மார்க்கெட்னால் இந்த வந்து 65 ரூபா சொல்கிறாரா, அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி தான் போகுது இந்த ஏரியா. அதனால் அந்தந்த ஏரியாவுக்கு உண்டான விலையை தான் சொல்லுவோம். தோட்டம் வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக நம்மளுக்கு மனசுக்கு பிடிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் போடுவோம், எடுப்போம் வீடியோவை. அதனால் நாம் போடுறது ஓரளவுக்கு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு தான் நம்ம போடுறது. அதனால் பாருங்கள், உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் லேட் பண்ணாதீங்க, டைம் எடுத்துக்காதீங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பூமி நல்ல பூமியெல்லாம் கிடைக்கிறது சிரமமாக இருக்குது. கிடைச்சாலும் டக்குன்னு நான் ஒருத்தர் தான் மீடிட்டுங்களா, லட்சக்கணக்கான மீடிட்டு இருக்கிறாங்க. அவங்க கண்ணில் பட்டுச்சுன்னா டக்கு டக்குன்னு அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வியாபாரம் பண்ணத்தானே செய்வாங்க. அதனால் வந்து வெயிட் பண்ண வேண்டாங்க. நிலம் வாங்கக்கூடிய ஐடியா இருந்தால் எலெக்ஷனுக்கு முன்னாடி டக்குன்னு வந்து வியாபாரம் பண்ணுறத விலைக்கு வாங்கிறத பாருங்கள். நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்ச இந்த தோட்டத்தில் எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக வாங்கலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.